வணக்கம். Big topic with Karthick Mayakumar. Middle East crisis நம்ம எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலே போய்கிட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Israel மேல உலக நாடுகள் ஒரு பெரும் குற்றச்சாட்டை ஐநா பாதுகாப்பு சபையில முன் வச்சுக்கிட்டு இருக்குல்ல, இது போல நீங்க எதுக்காக லெபனானோட பார்டரையும் தாண்டி உள்ள வரைக்கும் போயிட்டு அடிக்கிறீங்க, அங்க இருக்க பொதுமக்கள் உங்களை என்ன பண்ணாங்க, ஹெஸ்புல்லா மட்டும் டார்கெட் பண்ணுங்களேன் அப்படின்ற குற்றச்சாட்டை அடுக்கிட்டு இருக்காங்க. இது சார்ந்த ஐடிஎஃப் அதோட சமூக வலைதள பக்கங்கள்ல இது போல நிறைய கிராஃபிக்கல் இமேஜஸை போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இது. ஐடிஎஃப் என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்துருக்கு, எதுக்காக லெபனானோட டீப் வரைக்கும் போய் அடிக்கிறோம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே செயற்கைக்கோள் புகைப்படம்லாம் நாங்கள் பதிவு பண்ணது. இந்த பகுதிகள் எல்லாத்துல இருக்கிற வீடுகளுக்குள்ள ஏவுகணைகளை பதுக்கி வச்சிருக்காங்க. யாரு? ஹெஸ்புல்லா அமைப்பினர். நாங்கள் அவங்கள தாக்க வரோம்னு தெரிஞ்ச உடனே அந்த வீட்டுக்குள்ள இருந்து அப்படியே ஏவுகணை வெளியே வருது. எங்களோட விமானங்களை பார்த்து அந்த ஏவுகணைகள் பாயுது. ஸோ அவங்க பொதுமக்கள் கிடையாதுங்க, ஹெஸ்புல்லா அமைப்பினர். அங்கே மக்களோட மக்களாக சேருது. அங்கே மக்களோட குடியிருப்புகள் இருக்கிற இடத்துல இவங்க குடியிருப்புகளை ரைஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து அட்டாக்க பண்ணுறாங்க. அந்த இடம்லாம் எக்ஸாக்டாக இது இதுதான் சொல்லிட்டு மேப்பை பாருங்க, ப்ராப்பராக போட்டு வெளியிட்டு இருக்காங்க. இந்தந்த இடங்கள்லாம் நாங்கள் அட்டாக் பண்ண வேண்டிய டார்கெட்ஸு. ஸோ அதுக்குள்ளே தானே போய் நாங்கள் அடிக்கிறோம், வேற எங்கே இதை தாண்டி நாங்கள் போலியே. ஆனால் இதை தாண்டியும் ஹெஸ்புல்லாவோட நடமாட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வரைக்கும் போவோன்ட்டு Israel ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால், இதோடு இல்லை, இதுக்கப்புறமா பண்ணுவோம், அதுக்கான காரணம் வேலிடான காரணம் இதுதானே, இது போல கிரியேஷன்ஸை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் சிரியால இருந்து சில ட்ரோன்ஸ் Israel மேலே வந்து விழுந்துச்சு. அப்போ யாருக்குமே புரியல, என்ன இது சம்மந்தம் இல்லாமல் சிரியால இருந்து நம்ம மேலே அட்டாக் பண்றாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் ஈரானோட ப்ராக்சின்னு சொல்லக்கூடிய இன்னொரு அமைப்புங்க, அவங்க தாக்குதல் நடத்தணும் அப்படின்ட்டு ரெஸ்பான்சிபிலிட்டியை கிளைம் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், தெரிஞ்சிருச்சு. ஒரு பக்கம் ஹமாஸ், இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லா, ஹவுதி எப்போ வேணாலும் Israel அடிக்க போறாங்க, அது ஒரு பக்கம். இது இல்லாம இன்னொரு ப்ராக்சி வேற உள்ள வந்திருக்குன்ற விஷயம் இங்க கன்ஃபார்ம் ஆச்சு. இப்ப என்ன தெரியுமா நடந்திருக்கு, சிரியாவை நோக்கி ஐடிஎஃப் ஒரு ஹாஸ்டைல் மிசைல்ஸை அனுப்பிச்சிருக்காங்க. சிரியாவை நோக்கி. ஏற்கனவே இந்த விஷயம் எங்க போயிருக்கு, லெபனான் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. இப்ப அங்கிருந்து சிரியா வரைக்கும் பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. இதைத்தான் ஆரம்பத்துல இருந்து நம்ம வார்ன் பண்ணிட்டு இருக்கோம், இது ஒரு பெரிய பிராந்திய போரா மாறுச்சுன்னா உலக அமைதியை ஃபுல்லா காலி ஆயிடும்ட்டு. இப்ப அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த சிரியாவோட மிலிட்டரி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வச்சிருப்பாங்களே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இதை வச்சு இன்டர்செப்ட் பண்ணி அழிச்சிட்டாங்க. அந்த ஐடிஎஃப் அனுப்பிச்சிருந்த ஹாஸ்டைல் மிசைல்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனா புதிய பிரச்சனைங்க இது. இப்போ சிரிய ராணுவம் ட்ரிகர் ஆகி எங்க மேல அட்டாக் பண்றியா, எங்க கிட்ட டர்க்கியும் ரஷ்யாவும் இருக்காங்க, அந்த ரெண்டு நாடுகளோட வீரர்களும் பெட்ரோல் பணியில ஈடுபட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் உனக்கு எதிராக திருப்பி வரும்னு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா விஷயம் என்னங்க ஆகும்? israel பாருங்க எது வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கு. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எங்க மேல கை வைக்கிறியா, நீ எவ்வளவு பேர் நாடா வேணா நடந்துக்கும், உங்களை பதிலடி கொடுத்தே ஆகுன்ற மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரீஜன் கான்ஃபிளிக்ட் சொன்ன பார்த்தீங்களா, ஃபுல்லா ஒரு நாடு சம்மந்தமா இல்லாம மிடில் ஈஸ்ட்ல இருக்க எல்லா நாடுகளும் அந்த வாரில் குதிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதுக்கான காரணம் இதுதான் மக்களே. israel எங்க இருக்கு? நம்ம தோண்டு இது பாருங்க, இந்த இடம், இந்த ஒரு israel தான் ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்டுக்கு ஒரு யமனா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இங்க ஆரம்பிச்ச கான்ஃபிளிக்ட் எங்க காசால ஆரம்பிச்ச கான்ஃபிளிக்ட் அப்படியே வெஸ்ட் பேங்குக்கு போச்சு, இங்க இருந்து அப்படியே லெபனானுக்கு போச்சு. ஆல்ரெடி லெபனானோட பாதி பகுதியை israel இலக்கா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இங்க இருந்து தான் சிரியாவுக்கு போயிருக்கு. சிரியாவோடு நின்றுமான்னு கேட்டீங்கன்னா ஆக டர்க்கி உள்ள களத்துல இறங்குனாங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சுங்க. israel கொஞ்சம் பேக் அடிப்பாங்க, அதுக்கப்புறம் கிடைக்கிற ஆயுத பலத்தை வச்சுக்கிட்டு அவங்க திரும்ப முன்னேறுவாங்க. இப்படி ஒட்டு மொத்தமா மிடில் ஈஸ்டையே உள்ள இழுத்து போட்டாங்கன்னா வாருக்குள்ள இந்த உலகம் பார்க்காத பல கோரங்களை அதுக்கப்புறம் பார்க்க நேரிடும். இந்த தவ்ளோண்டு டாட்டுங்க israel எவ்வளோ வேலையை காமிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதை நான் சொல்றதை வச்சு பல பேர் இஸ்ரேலுக்கு எதிராக பேசலாம்னு நினைக்காதீங்க. இது வரைக்கும் எந்த கான்டென்ட்டையும் இதுக்கு எதிராக பேசியாகணும், இதுக்கு ஆதரவாக பேசியாகணும் அப்படின்னு எடுக்கல. நடக்கிற விஷயம் ஓப்பனாக சொல்ற அவ்வளோதான். இதுல மக்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்கன்றது உங்க கையில இருக்கு. ஒரு ஒரு வீடியோல நல்லாவே செக் பண்ணி பாருங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்க மாதிரி இருக்கும், இன்னொன்று இஸ்ரேலுக்கு எதிராக இருக்க மாதிரி இருக்கும். அதை நாங்களா பண்றது இல்லை. கிடைக்கிற அப்டேட்ஸை கொடுக்கும் போது உங்களுக்கு அந்த ஃபைனல் கண்ணோட்டம் ஏற்படுது. இதை தெளிவாக மனசுல வச்சுக்கோங்க. ஓகே, இஸ்ரேலோட பட்ஜெட் இருக்குல்ல, அதுல ஏழாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி மூணு கோடி ரூபாயை உயர்த்துறதுக்கு அனுமதி கிடைச்சிருச்சு. இந்த பட்ஜெட் பேனல் இருப்பாங்களே இஸ்ரேலில், அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நடந்துட்டு இருக்க வாரு, எது ஹமாஸுக்கு எதிராக நடந்துட்டு இருக்க வாரு, இது இல்லாம ஹெஸ்போல்லாக்கு எதிராக பெரிய வார் வெடிக்கிற சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் சேர்த்து செலவு பண்ண காசு வேணும். இது கூடவே இஸ்ரேலிய மக்கள் பல பேரும் நிறைய இடங்கள்ல பாதுகாப்பான இடங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இது போல வடபகுதியில் இருக்காதீங்க, இங்க நிறைய மிசைல்ஸ் ராக்கெட்ஸ் வந்து விழுந்துட்டு இருக்கு, இந்த ஹெஸ்போல்லா அட்டகாசம் பண்ணுது, நீங்க எல்லாம் சவுத்துக்கு வந்துருங்க, அங்க வந்துருங்க, இங்க வந்துருங்கன்னு அங்க ஃபுல்லா ஷெல்டர்ஸ் அமைச்சிருக்காங்க, தற்காலிக தங்குமிடங்கள். அப்புறம் அந்த தங்குமிடத்துக்கான செலவு, அவங்களுக்கான உணவு செலவு, தண்ணி கிண்ணி எல்லாத்துக்கும் செலவு இருக்குல்ல, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த அளவுக்கு பட்ஜெட்ல இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது இப்படியே பண்ண என்ன தெரியுமா ஆகும்? இஸ்ரேலோட பொருளாதாரம் சீர்குலைஞ்சே போயிடும். இதை நான் மட்டும் சொல்லலைங்க, இஸ்ரேலோட எதிர்கட்சிகளும் இதை தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இஸ்ரேலோட கிரெடிட் ரேட்டிங் இருக்குல்ல, அது கீழே வந்துருச்சு, சரிஞ்சே போயிடுச்சு ஒட்டுமொத்தமா. இது இல்லாம இந்த நேரத்துல பட்ஜெட்ல வர இவ்வளவு அமௌண்ட் அவங்க அலோகேட் பண்றாங்கன்னா தலைவலி தான். இந்த நேரத்துல ஹெஸ்போல்லாவுடனால வார israel இனிஷியேட் பண்ணணுமா என்ன? israel கொஞ்சம் இறங்கி போற மாதிரி இருந்தாலும் ஹெஸ்போல்லா விடாது போல இருக்குங்க.
ஹெஸ்புல்லா இப்போ என்ன பண்ணிருக்கு, இஸ்ரேலோட ஆயுதங்களை கிடத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு கிடங்கு அந்த இடத்து மேல அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை முப்பது ராக்கெட்ஸை சென்ட் பண்ணி அட்டாக் பண்ணியிருக்காங்க. எங்க பார்த்தாலும் தீ மல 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 மலன்னு பரவி இருக்கு. ஆக்சுவலா பொதுவாக ஐடிஎஃப் சொல்லுவாங்க பாருங்க, இது போல எங்க மேல அவங்க தாக்குதல் நடத்துனாங்க தான், ஆனா எங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு எல்லாத்தையும் நாங்கள் முறியடிச்சிட்டோம், ஒரு ராக்கெட் கூட மேலே விழல அப்படின்னுவாங்க. ஆனா இப்ப காட்சிகளெல்லாம் வெளியே இருக்கு. இதுக்கப்புறம் சொல்லி மழுப்ப வாய்ப்பே கிடையாதுன்னு தான் சொல்லணும். எப்படி இந்த ஃபுட்டேஜ் வெளியே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, iran தான் வெளியிட்டு இருக்கு. நல்லா பிளான் பண்ணியிருக்காங்களே, இதுக்கப்புறம் நீங்க எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? இந்தாப்பா ஆதாரத்தை வச்சுக்கன்ற மாதிரி தான் இதை வெளியிட்டு இருக்காங்களே. மக்கள் அங்க காயமடைஞ்சிருக்க விஷயமும் இப்ப கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்குங்க. இந்த ஹெஸ்புல்லாவை israel மறுநாடி அடிச்சிட்டு இருக்குல்ல, அதுக்கு ஏன்ற கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, பதில் இது வரைக்கும் பாருங்க. ஏன்னா இஸ்ரேலுக்குள்ள ஹெஸ்புல்லா ஒரு பெரிய சர்வநாசத்தை ஏற்படுத்திடுது. அதுக்கப்புறம் ரிட்டாலியேஷன் மாதிரி தான் ஹெஸ்புல்லாவை israel இப்படி அடிச்சு சர்வநாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகே, இவ்வளவு கலைபரங்களுக்கு மத்தியில ஐடிஎஃபோட செய்தி தொடர்பாளர் என்ன தெரியுமா இப்ப சொல்லியிருக்காரு, எங்களோட படையில திறமையான வீரர்கள் இருக்காங்க, இதை வச்சு நாங்க ஹெஸ்புல்லாவை தாக்கிட்டு இருக்கோம், தாக்குவோம், இதுக்கப்புறமும் முடிஞ்ச வரைக்கும் நாங்க சீக்கிரமா அதை முடிக்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஆக்சுவலா அவரே அறியாம வெளியே வந்த வார்த்தைகளாக நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா அக்டோபர் செவன் அட்டாக்கு பிற்பாடு ஹமாஸ்ன்ற இயக்கமே இருக்கக்கூடாதுன்னு ஐடிஎஃப் களமிறங்குச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போதா, இது வரைக்கும் ஹமாஸ் இருந்துகிட்டு தான் இருக்கு, அந்த அமைப்பு முழுமையா அழியல. ஸோ இஸ்ரேலோட ஃபெயிலியர் அங்க தெளிவா தெரியுது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஹெஸ்புல்லா விட்டுறக்கூடாது, அவங்கள சீக்கிரம் முடிச்சு விட்டணுன்ற முனைப்புல தான் இந்த வார்த்தையில உதிர்த்திருக்காருங்க. ஆனா ரொம்ப தீவிரமான சண்டையா கண்டிப்பா இது இருக்க போதா, அதுல மாற்றமே இல்லை. ஹெஸ்புல்லாவோட பலத்தை அழிக்கிறதுக்கு ஒரு மெகா திட்டம் எங்ககிட்ட இருக்கு. ஆனா அந்த திட்டத்தை இப்போதைக்கு பப்ளிக்கா என்னால சொல்ல முடியாது. அந்த திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் சொல்றேன்னு இருக்காங்க. என்ன திட்டமா இருக்கும்? ஏற்கனவே அடிவரி கலங்கிட்டு இருக்கு எல்லாருக்கும். இந்த பேஜர்ஸ் வாக்கி டாக்கிஸை வச்சு இவங்க பண்ண அட்டாக் இருக்கு, அதை பார்த்து பல பேருமே மிரண்டாங்க. இதை தாண்டி ஒரு மெகா பிளான் இருக்குன்னா என்ன பிளானை கையில வச்சிருக்கான்னு தெரியல israel. ஸ்கிரீன்ல தெரியுறாருல, இவர் தான் ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சரான சயீத் அப்பாஸ் அர்காச்சி. இவர் இந்த ஐநா பொதுசபை நடந்திருக்கல அந்த கூட்டம், இதுல ஃபுல்லா கலந்துகிட்டு இருக்காரு. அட் the same time அதே வளாகத்துல பிரஸ் மீட்டுக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த பிரஸ் மீட் அவர் என்னென்னலாம் பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேலால லெபனான் உச்சகட்ட பதட்டத்துல இருந்துகிட்டு இருக்கு. காசால செஞ்ச இனப்படுகொலை போதாதுன்னு லெபனான்லயும் இந்த israel ஆரம்பிச்சிச்சு. குற்றங்களை திரும்ப திரும்ப செய்யறது இஸ்ரேலோட வாடிக்கையா மாறிடுச்சு. அமைதியை நிலவ விடவே மாட்டாங்க போல இருக்கு இந்த இஸ்ரேல்காரங்க. இஸ்ரேலுக்கு iran பல முறை எச்சரிக்கை விடுத்துருச்சு. ஆனா அவங்க கொஞ்சம் கூட அடங்குற மாதிரி தெரியவே இல்லை. பிராந்தியமே அழிகிற சூழல் இப்ப ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாரு. எல்லாரும் இதை தான் சொல்றாங்க. மிடில் ஈஸ்ட் ஃபியூச்சர்ல இருக்காதுன்ற சூழல் இப்ப ஏற்பட்டிருக்க மாதிரி சொல்றாங்க. ஐநா பாதுகாப்பு சபை இருக்குல்ல, இது சீக்கிரமே நல்ல முடிவு எடுக்கணும். ஏன்னா இந்த சபையோட முக்கியமான மோட்டோ என்னங்க, உலக நாடுகளுக்கான பாதுகாப்பு, இதை தானே முன்னெடுத்துறீங்க. ஆனா மிடில் ஈஸ்டே ஃபுல்லா காலியாகிற சூழல் ஏற்படுறப்பையும் நீங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் டிசைட் பண்ணுங்க. இல்லைன்னா ஆயிரக்கணக்கான அப்பாவிகள் உயிரிழப்பாங்க. லெபனான் போற iran கொஞ்சம் கூட விரும்பலன்னு அவர் சொல்லியிருக்காரு.
இஸ்ரேலை தாக்கணும் அப்படின்றது ஹெஸ்புல்லாவோட முடிவே கிடையாது. யார் சொல்றா? ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றாரு. ஆனா அவங்க தாக்குறாங்களே இஸ்ரேலை, இந்த தாக்குதலுக்கு தூண்டுறது இஸ்ரேல் தான். இவங்க சும்மா இருந்தா ஹெஸ்புல்லா ஏங்க தாக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் சில விஷயம் சொன்னாரு. இது வரைக்கும் ஈரான் ஓப்பனா ஒத்துக்கிட்டது இல்லை, ஆனா இப்ப ஃபர்ஸ்ட் டைம் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. லெபனானை காக்கிறதுக்காக தான் ஹெஸ்புல்லா இஸ்ரேலை தாக்கிட்டு இருக்கு. ஆமா, ஹெஸ்புல்லாவை நாங்க தான் ஆதரிக்கிறோம் அப்படின்ட்டாரு. Open statement. இது வரைக்கும் ப்ராக்சி ப்ராக்சின்னு இஸ்ரேல் மட்டும் தான் சொல்லிட்டு இருந்துச்சு, இந்த ஹெஸ்புல்லா ஈரானோட ப்ராக்சின்னு. இந்த மனுஷன் ஓப்பனா ஒத்துக்கிட்டாரு பாத்தீங்களா இப்போ. ஆமா, நாங்க தான் ஆதரிச்சுட்டு இருக்கோம் ஹெஸ்புல்லா, இப்ப என்ன அதுக்குன்றாரு. இதுக்கான காரணம் லெபனான் மக்களை காக்கணும் அப்படின்றது தான். அப்படி இல்லைன்னா இஸ்ரேலோட சட்டவிரோத ஆக்கிரமிப்பு இருக்குல்ல, இதை யாராலையும் தடுக்க முடியாது. இதை தடுக்கிற ஒரே ஒரு அமைப்பு ஹெஸ்புல்லா மட்டும்தான். ஸோ அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றதில்ல, எங்களுக்கு எதுவும் தப்பா தெரியலையே அப்படின்றாரு. மக்களை இது ஒரு டெம்ப்ளேட்டான ஸ்டேட்மெண்ட். இதையே தான் இஸ்ரேல் முன்னாடி சொல்லிச்சு. ஏங்க நீங்க லெபனான் இப்படி அட்டாக் பண்றீங்கன்னு கேட்குறப்ப, ஏங்க நாங்கள் எங்களுக்காக மட்டும் போராடல, லெபனான் மக்களுக்காக சேர்த்து தான் போராடுறோம் அப்படின்றாங்க. இங்க ஹெஸ்புல்லா பத்தி கேட்குறப்ப ஈரானோட எஃப்எம் சொல்றது, எங்க ஹெஸ்புல்லா போராடிக்கிட்டு இருக்குது லெபனான் மக்களை காக்காதாங்க அப்படின்ட்டு. யாரு காக்கறா? இங்க யாரும் காக்குற மாதிரி தெரியல. இவங்க போற சண்டையில அந்த அப்பாவி மக்கள் தான் கொல்லப்பட்டு இருக்காங்க. இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் இவ்வளோ பீக்குக்கு போயிட்டு இருக்கா. இதுக்கு நடுவுல டொனால்ட் ட்ரம்ப் இருக்காரு, அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. நல்ல வேளை அந்த மனுஷன் இப்ப ஆட்சியில இல்லை அப்படின்னு தான் தோணுது அவர் சொல்றதை கேட்கிறப்ப. என்ன தெரியுமா சொல்றாரு? ஈரானால எனக்கு வரலாறு காணாத உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு, என்னை போட்டு தள்ளணும் அப்படின்ட்டு ஈரான் துடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரம் மட்டும் நான் அமெரிக்க அதிபராக இருந்திருந்தேன், இது போல ஒரு நபருக்கு ஈரான் த்ரெட் பண்ணிட்டே இருக்கின்ற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இந்த நபரை ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்ட்டு நான் ஈரான் கிட்ட கேட்பேன். அவங்க அதையும் தாண்டி பண்ணாங்கன்னா ஈரானோட மெயின் சிட்டிஸ் இருக்குல்ல, எல்லாத்தையும் சுக்குநூறு ஆகிட்டு இருப்பேன், அழிச்சிட்டு இருப்பேன். ஆனா இப்ப நான் அதிபரா இல்லை, அதிபரா இன்னொருத்தர் இருக்காரு, அவரு வேஸ்ட்டுங்க அப்படின்ட்டு போற போக்குல பைடனை ஒரு சைஸ் செஞ்சுட்டு போயிட்டாரு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்கார்ல, இப்போ ஒரு அவசர சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணி அதுல சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. ரஷ்யாவோட நியூக்ளியர் அட்டாக் பாலிசி இருக்குல்ல, அதை மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதான் இதுக்கு முன்னாடி இந்தந்த காரணங்களுக்காக மட்டும்தான் நம்ம அணு ஆயுதங்களை வெளியெடுக்கணும் அப்படின்னு ஷரத்துகள் இருக்கும்ல, அதை ஃபுல்லா திருத்தம் பண்ணிட்டு ரஷ்யா நினைச்சாலே அச்சுறுத்தல் ஏற்படுற வாய்ப்பு ஒரு பர்சன்ட் இருக்குன்னு வந்தாலே நம்ம அணு ஆயுதத்தை வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் பார்த்து நம்ம பயந்துட்டு இருக்க இதே நேரம் ரஷ்யா அடுத்த நியூக்ளியர் பாம்ஸ்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு அடுத்த பயம் இப்போ கிரியேட் ஆயிருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.